வேற ஏதாவது மாநிலத்தில் சொல்றாரா தெரியலையே.
கலை கலை பேசலாம் இருங்க. ஸ்ரீதர், இவர் தூத்துக்குடி செல்வத்துடைய பேச்சை நீங்க எப்படி கலை நான் வரேன், நான் மீண்டு வரேன்.
என்ன சார்? 22 இடத்துல டெபாசிட் இழந்தீங்க.
ஸ்ரீதர்.
செல்வம் அவர்கள் அவருடைய கட்சியை பற்றி தூக்கி பேசுகிறது அவருடைய உரிமை, அதில் நான் தலையிட விரும்பலை. ஆனால் அந்த டாபிக்குள்ளே வருவோம். இது டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே, இதில் பிஜேபிக்கு இங்கே ரோல் கிடையாது. இப்போ என்ன இந்த டாப்பிக்கில் நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னா, துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதிமுக பாஜகவோடு இணைந்து விடும்னு ஒரு சொல்கிறார். இதை நான் ஒரு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு பதட்டத்தில் சொன்னார்னு நான் சொல்கிறேன். அதுக்குள்ள காரணத்தை சொல்கிறேன். அவர் துணை முதலமைச்சர், அரசாங்கம் அவங்க அரசாங்கம், உளவுத்துறை அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. உளவுத்துறை ஒரு எலெக்ஷன், எந்த எலெக்ஷனாலும் சரி, ஒரு பார்லிமெண்ட்டோ அல்லது அசம்பிளி எலெக்ஷனோ வரும்போது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்டை தான் அதுக்குன்னு தனியாக ஒரு இன்டெலிஜென்ஸ் இங்கே போட்டு அதை தனியாக பார்ப்பாங்க. அதுவும் எஸ்பெஷலி எதிர்கட்சி தலைவருடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க இன்டெலிஜென்ஸுக்கு. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது இந்த கரண்ட் சினோரியாவில் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அப்ரோச்சும் அவங்க அதிமுகவுடைய கட்சி பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் களப்பணியில் ஆற்றுகின்ற அந்த ஈடுபாடும் அதனால் ஏற்படுகின்ற தாக்கமும் வெகுவாக தேர்தலில் பாதிக்கும் என்று உளவுத்துறை கூறியிருக்கலாம். அதனால் பதட்டப்பட்டு என்னடா இந்த மாதிரி வந்துருமேனு ஒரு அணை போடுவதற்காக அரசியலில் இப்படியெல்லாம் பேசுவது சகஜம்.
இல்லை, அதுக்கே பாஜகவை சேர்த்து வைக்கணும், அப்போ வாக்கு வங்கியை குறைப்பாங்களா?
அதைத்தான் சொல்கிறேன். ஏன்னா மற்ற அதுதான் அப்படி இல்லை, வாக்கு வங்கி குறைக்கிறதில்ல, அதுதான் சொல்கிறேன், அதை சொல்லி வரேன்.
இல்லை எனக்கு புரியல அது. இல்லை ஸ்ரீதர், எனக்கு புரியல, நீங்கள் சொல்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இல்லை, பாஜக கூட சேர்த்து வைத்தால் அந்த அணையை தடுத்துட முடியுமா?
அதை சொன்னால் பாஜக கூட கூட்டு சேர்ந்துருவாங்கன்னு சொன்னால் மற்ற ப்ரொப்போஸ்டு மற்ற ஆஸ்பிரன்ட்ஸ் கட்சி வந்து இணையக்கூடிய கட்சிகளெல்லாம் தடுத்துடலாம் அப்படிங்கிற ரீதியில் எல்லாம் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி எல்லா கட்சியும் செய்கிறது தான். அப்படித்தான் நான் பார்க்குறேனே தவிர
இல்லை, அதில் இன்னொரு புள்ளி இருக்கு இல்லையா? ஒருவேளை பாஜக கூட சேர்ந்தா ஒட்டு மொத்தமாக அந்த அணியையே கூப்பிட்டு வந்துடலான்ற பார்வை இருக்கு இல்லையா? அதையும் தடுக்கணும்.
அப்படியெல்லாம் இல்லை. ஒரு கட்சியில் வந்து எல்லா கட்சிக்கும் தேர்தல் வருகின்ற பொழுது அந்தந்த கட்சிக்கும் சில எதிர்பார்ப்புகள் இருக்கும், சில வழிமுறைகள் இருக்கும், யூகங்கள் இருக்கும். ஒரு கூட்டணிக்குனால எல்லா கட்சியும் அப்படியே ஒட்டுமொத்தம் வந்துடாது இன்னொரு கூட்டணிக்கு. அதே மாதிரி எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு பின்னாடி ஒன் பை ஒன்னாக வந்துட மாட்டாங்க.
இல்லை, ஏற்கனவே அவங்க இருந்தவங்க தானே, ஜான் பாண்டியன்லேருந்து ஏசி சண்முகத்திலேருந்து பாமகவிலேருந்து எல்லாம் அதிமுக கூட கூட்டணியில் இருந்தவங்க தானே.
இல்லை இல்லை சார், நீங்கள் 1952லேருந்து இது வரைக்கும் அரசியல் நிகழ்வுகளையும் தேர்தல் அமைப்புகளையும் தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி கட்சிகளுடைய நடவடிக்கைகளையும் நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தீர்கள் என்றால் தேர்தலுக்கு தேர்தல் மாறுபடும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் மிகவும் அரசியலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. அது நல்லாவே தெரிகிறது. அது அதிமுகவுடைய கூட்டணி, அதிமுக தலைவரான கூட்டணிக்குத்தான் அந்த நடுநிலையாளர்கள் வாக்குகள் வந்து சேரும் என்பதுதான் கள நிலவரம். அதுதான் இந்த ஆஸ் ஆஃப் now ஏன் சொல்லி முடிச்சிடறேன்
ஆனா அதிமுகவோட கூட்டணியில யார் இருக்காங்கன்ற கேள்வி இருக்கு இல்லையா?
சார். நீங்கள் அறுதியை சொல்ல முடியாது, நீங்களோ நானும் அறுதியிட்டு சொல்ல முடியாது.
இப்போ இருக்க சினாரியோ எடுத்துங்க.
No no that is no that is
இப்போ அதிமுகவோட ஸ்ரீதர் இருங்க, இப்போ அதிமுகவோட கூட்டணியில தேமுதிக இருக்குது, எஸ்டிபிஐ கட்சி இருக்குது, அதிமுக 3 பேர் இருக்கிறாங்க. ஆனா பாஜக கூட பாக்குறப்போ பாமக இருக்கிறாங்க.
sir. ஒன்றை நீங்கள் மறந்துடுறீங்க. அதிமுக பெரிய கட்சி சார், பெரிய கட்சி அது. தமிழ்நாட்டிலே இருக்க பெரிய கட்சி. அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய பரவி இருக்கிற வேரூன்ற அவருடைய கிளைகள், அதனுடைய கட்டமைப்பெல்லாம் உங்களுக்கு வந்து இன்னும் இந்த மெட்ராஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியல. நீங்கள் கீழே போங்க, கிராம லெவலுக்கு போங்க, அந்த கட்டமைப்பெல்லாம் பாருங்கள். அந்த ஒவ்வொரு கிளையினுடைய கட்டமைப்பு, அதனுடைய பூத்து நிலைமைகள்.
ஆனா தூத்துக்குடியில செல்வம் என்ன சொல்றாரு? பாஜக தலைமையில தான் கூட்டணின்னு சொல்றாரு.
அவருக்கே நல்லா தெரியுமே, அவரும் அதிமுக இருந்தவர் தானே, அவர் நல்லா தெரியுமே அதிமுகவுடைய கட்டமைப்பு எவ்வாறு இருக்கிறது, யாரும் டினை பண்ண முடியாது. நான் சொல்கிறேன், அது ஓப்பனாக சொல்கிறேன். அதிமுகவுடைய கட்டமைப்பு அதனால தான் இவ்வளவு தூரம் அதிமுக தாக்குறது.
சார் மன்னிக்கணும், ஒரே ஒரு குறுக்கீடு சார், அனுமதிச்சீங்கன்னா டாக்டர் சார், ஒரே ஒரு குறுக்கீடு, ஒரே ஒரு குறுக்கீடு டாக்டர் சார், டாக்டர் சார் மன்னிக்கணும், மன்னிக்கணும் சார்,
சொல்லுங்க சார். ஆ சொல்லுங்க.
பேசுங்க பேசுங்க,
தவறா எடுத்துக்கிடாதீங்க. ஒரே ஒரு குறுக்கீடு தான், ஒரே ஒரு குறுக்கீடு. அதாவது
இந்த நேரம் பேசியிருக்கலாம்
9 தடவை
அதிமுக என்பது மக்கள்,
தூத்துக்குடி செல்வம்.
ஒரே குறுக்கீடு 9 தடவை சொல்லிட்டு இருக்காரு.
பேசுங்க பேசுங்க,
அதாவது அதிமுக என்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இருந்த காலம் வேற. அவர்கள் மீது மக்களுக்கு இருந்த ஈர்ப்பு, மக்களுக்கு இருந்த நம்பிக்கை, அந்த கரிஸ்மாட்டிக் வந்து இப்போ இல்ல. அதிமுகவில் இன்றைக்கு நம்பக தகுந்த மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு தலைவர் இல்லை என்பதை தயவு செய்து வெளிப்படையாக ஒத்துக்கொள்வது நல்லதுங்கிறது என் கருத்து.
நான் சொல்லிடுறேன், அவருடைய கருத்தை நான் ஏற்றுக்கிறேன். அதான் அதிமுகவில் ஒரு எம்ஜிஆர் போலேயோ ஒரு ஜெயலலிதா அம்மா போலேயோ ஒரு கேரிஸ்மாட்டிக் லீடர் இல்லை, ஒத்துக்கிறேன். ஆனால் இன்றைக்கி இருக்கிறவர் வந்து ஒரு நல்ல களப்பணியாளர். இன்றைக்கி இருக்கிறதுல பெஸ்ட்டு அவருன்னு ஒரு 10% ஒரு 10 ஆளு அதிமுக காரங்க கூட மொத்தமாக சேர்ந்து எந்த கட்சிக்கும் போய் சேரல. அது எதை காட்டுது? அவர் தலைமையை ஏற்றுக்கிட்டு அந்த கட்சியுடைய செயல்பாடுகள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அவர்கள் செய்கின்ற களப்பணிகள் அளப்பரியது. அது நமக்கு தெரியாமல் இருக்கலாம், இங்கே இருக்க விவாத மேடையில் வந்திருக்கின்ற விருந்தாளிகளுக்கு தெரியாமல் இருக்கலாம். தயவு செய்து களத்தில் சென்று பாருங்கள், போய் என்று இப்போ பாருங்கள். நான் சொல்கிறது உண்மையான உங்களுக்கு தெரியும்.
பேசலாம்.